Hello friends, President Putin India வருகிறார். ஆமாங்க, டிசம்பர் அஞ்சு ஆறு அப்போது இந்தியாவில் தான் இருக்க போகிறாரு. இந்த நியூஸை ஃபாரின் மினிஸ்ட்ரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த விசிட்டில் நிறைய defence டீலும் trade டீலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன defence deal பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் Russia அவங்க fifth gen fighters S U fifty செவனை Dubai ஏர் ஷோவில் ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அது நடந்து முடிஞ்ச உடனேவே இந்தியாவுக்கு அதை ஆஃபர் பண்ணுறதாகவும் கூடவே டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இந்தியாவுக்கு யாருமே ஆஃபர் பண்ணது கிடையாது. நம்ம ரஃபேல்ஸ் வாங்கும்போதும் இதுக்கு முன்னாடி வாங்கின ஜெட்ஸுக்கும் கூட ஜெட்ஸை மட்டும்தான் விற்றாங்களே தவிர்த்து டெக்னாலஜி யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ணல. ஸோ இந்த அறிவிப்பு வந்தவுடனே இந்தியாவில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா இப்போ டெக்னாலஜி வாங்கி அதுலேருந்து நம்ம டெவலப் ஆகி நம்மளே ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணலாம். இந்த நியூஸ் வந்தவுடனே மோஸ்ட்லி இந்தியா இதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் பெரும்பாலும் பேசினாங்க. ஆனால் சமீபத்தில் வந்த நியூஸ் படி இந்தியா வந்து இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஃப்ளைட்ஸை வந்து வாங்குற மாதிரி இல்லை. இது ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு வேறு சில பிளான்ஸ் இருக்குது. எஸ்யூ எம்கே தேர்ட்டி ஃப்ளைட்ஸை என்ஹான்ஸ் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் ஒரு அஞ்சு S four hundred defence சிஸ்டமையும் புதுசாக ஆர்டர் பிளேஸ் பண்ண போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த S four hundred plus S U M K thirty என்ன பிளான் பண்ணுறாங்க இந்தியா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த S four ஹண்ட்ரடை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்தியா கிட்ட ஏற்கனவே ஒரு மூணு S four hundred air defence system இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Russia கிட்ட நம்ம பிளேஸ் பண்ண ஆர்டர் மூலமாக கிடைச்ச மூணு S four hundred. அந்த டைமு அஞ்சு defence சிஸ்டமுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தோம். மூணு டெலிவரி பண்ணிட்டாங்க, ரெண்டு பெண்டிங் இன்னும். ஸோ இந்த விசிட்டில் அந்த பெண்டிங்காக இருக்க ரெண்டையும் சீக்கிரம் டெலிவரி பண்ணுறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் புதுசாக அஞ்சு சிஸ்டமுக்கு நியூ ஆர்டர் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நம்ம பிளேஸ் பண்ண அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட விலை வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி. அப்போது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக அஞ்சு defence சிஸ்டமுக்கு இன்னும் இதை விட ஜாஸ்தியான வேல்யூவாக தான் இருக்க போகுது. இந்தியா ஏற்கனவே எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டம் வாங்கலாமா அப்படின்னு கூட ரிவ்யூ பண்ணாங்க. பட் அது இன்னும் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. Russia வோட ஆர்மியில் இணைக்கப்படலை. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை ரிவ்யூவில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு புதுசாக அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை மட்டும்தான் நம்ம வாங்க போகிறோம். இந்த S four hundred வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியை உண்டாக்கிருச்சு. அவங்களோட அட்வான்ஸ் ஃப்ளைட் ஜே டெனுக்கு ஃபுல்லாக தண்ணி காட்டி விட்டுருச்சு. அது லான்ச் பண்ண எந்த மிசைல்ஸும் இந்தியாவுக்குள்ளே வரதுக்கே விடலை. அது பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ்லேயே வச்சு அழிச்சு முடிச்சிருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், பாகிஸ்தான் லாகூர்லேருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணாங்க இந்தியா நோக்கி அப்படின்னா, நம்ம ஊரில் ராஜஸ்தானில் நிறுத்தி வச்சிருந்த S four hundred கவுண்டருக்கு இங்கிருந்து ஒரு மிசைல் அனுப்பிச்சு அது இந்தியா பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ்லேயே வச்சு அழிச்சு மாஸ் காட்டிருச்சு. இதுதான் S four hundred செஞ்ச தரமான வேலை. ஒரு ஷீல்டு மாதிரி இந்தியாவோட பார்டரை காப்பாற்றி நிறுத்தினது தான் இந்த S four hundred. நம்ம ஏர் சீஃப் மார்ஷலும் கூட சொல்லியிருந்தாரு, இந்த S four hundred தான் ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னு ஆப்ரேஷன் சிந்தூரில். குறைஞ்சது ஒரு அஞ்சு ஃப்ளைட்டை அடித்து நொறுக்கியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதில் அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீனும் சேரும். இப்படி சம்பவம் பண்ண S four hundred தான் மேலும் அஞ்சு சிஸ்டம்ஸை இந்தியா ஆர்டர் பிளேஸ் பண்ண போகுது. ஸோ இந்த S four hundred டீலையே அந்த புதுசாக பிளேஸ் பண்ணுற அஞ்சு சிஸ்டமும் இந்தியாலேயே மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் மூலமாக கிரியேட் பண்ண போகிறாங்களா, இல்லை Russia வில் தயாரித்து அதை இம்போர்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ வரைக்கும் S four hundred air defence system பற்றி பார்த்தோம். அடுத்தது fighterjets டீல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Russia துபாய் ஏர் ஷோவில் அவங்க எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஃப்ளைட்ஸை ஷோகேஸ் பண்ணதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணுறதாவும் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரும் கூடவே ஆஃபர் பண்ணுறதாவும் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்தியா வந்து இந்த S U fifty seven fifth generation ஃபைட்டர்ஸை prefer பண்ண மாட்டாங்க அப்படின்னு நியூஸ் வருது. அது ஏன் அப்படின்னா, இன்னைக்கு டேட்டுக்கு வேர்ல்ட்லேயே மூணு பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃப்ளைட்ஸ் இருக்குது. அமெரிக்கா, Russia, சைனா இவங்க மூணு பேர் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இன்னைக்கு டேட்டுக்கு இது டூ மச் ஆஃப் அட்வான்ஸ்டு. நம்மக்கிட்ட இருக்க ரஃபேலும் கூட பார்த்தீங்கன்னா four point five generation flights தான். இந்தியாவே ஹெச்ஏஎல் மூலமாக ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃப்ளைட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுற இதில் இருக்காங்க. அதோட டார்கெட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி த்ரீல டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல ஏஎம்சிஏ ஃப்ளைட்ஸ் வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃப்ளைட்ஸு அது வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுவே இருக்கும்போது இப்போதைக்கு ஏன் போய் இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃப்ளைட்ஸு ஹை காஸ்ட் கொடுத்து Russia கிட்ட வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்களாட்டிருக்கு. அதுக்கு பதிலாக இந்தியா கிட்ட ஏற்கனவே இருக்க எஸ்யூ தேர்ட்டி எம்கே ஃப்ளைட்ஸை வந்து மாடர்னைசேஷன் பண்ண போகிறாங்க. அது என்ன மாதிரி மாடர்னைசேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே இருக்க எண்பத்தி நாலு ஜெட்ஸுக்கு improved radars, avionics, long range missiles, air to air missiles ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் போய் அடிக்கிற மாதிரி மாடர்னைசேஷன் பண்ண போகிறாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. Russia லேருந்தே சயின்டிஸ்ட் வந்து இங்கே இருக்க ஜெட்ஸுக்கு அந்த மாடர்னைசேஷன் பண்ணுவாங்க. அது பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு இங்கே நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது ஒரு லோக்கல் இன்ஜினியர்ஸ்க்கு இந்தியாவுக்கு அது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இப்படி பண்ணி முடித்தோம் அப்படின்னா ஒரு மூணு டிகேட்ஸுக்கு, மூணு தலைமுறைக்கு இந்த ஃப்ளைட்ஸே போதும். பாகிஸ்தானோட த்ரெட்டு இல்லை சைனாவோட த்ரெட்டை சமாளிக்கிறதுக்கு இந்த ஃப்ளைட்ஸே போதுமானதாக இருக்கும். இதுக்கான செலவு வந்து ஒரு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு பட்ஜெட் பண்ணுறாங்க.
என்னதான் S U fifty seven fifth generation ஃபைட்டர்ஸை இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் அது ஒரு கன்சிடரேஷனில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அதோட லாங் ரேஞ்ச் ஃபைட்டிங் கெப்பாசிட்டி, அதிக நேரம் வானத்திலேயே இருந்து சண்டை போடுற திறன், ரேடார்ஸு, பேலோட் கெப்பாசிட்டி, அதாவது அதிக எடையை மிசைல்ஸை தாங்கிட்டு போகிற கெப்பாசிட்டி, இதெல்லாம் அதுக்கு அதிகம். அதனால் அதை ஒரு கன்சிடரேஷனில் தான் வைக்கிறாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முடிவு. ஸோ இந்த ரெண்டு பெரிய டீலை தான் சைன் பண்ண போகிறாங்க பிரசிடென்ட் புட்டினும் நம்ம மோடி அவர்களும். ஒன்று அஞ்சு புது S four hundred, ரெண்டாவது S U thirty M K I modernisation. So பொறுத்திருந்து பார்ப்போம். டிசம்பர் அஞ்சு ஆறில் இதோட கன்ஃபார்மான நியூஸ் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் திரும்ப சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.